சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்பது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இந்த எஸ்ஐஆருங்கிற இது எதற்காக இந்த அரசு கொண்டு வந்திருக்கிறது, இவ்வளவு வேக வேகமாக அதை செயல்படுத்த துடிக்குது அப்படிங்கிறத நம்ம கேள்வி. அவங்க சொல்றது இங்க வந்து போலி வாக்காளர்கள் வந்துட்டாங்க, அதை ஒருவர் 2 வாக்குரிமையை பெற்றிருக்காரு, இப்ப இறந்தவர்கள் பெயர்கள் எல்லாம் இன்னும் அந்த வாக்குகள் அப்படியே நீக்கப்படாம அப்படி இருக்கு, அது கள்ள வாக்கா பதிவாகுது, இதுதான் அவங்க சொல்றது. இப்ப அந்த போலி வாக்காளர்கள் அப்படிங்கிறதுக்கு அந்த போலி வாக்காளர்களுக்கு உரிமை கொடுத்தது யார்? போலி வாக்குனா எப்படி, யார் அந்த போலி வாக்காளர்? ஒருவர் இரண்டு இடத்துல வாக்கு செலுத்துற உரிமையை பெற்றிருக்காருன்னா சரி, அது தவறு, அதை கண்டுணர்ந்து அதை நீக்கணும். இறந்தவர்கள்னா இறந்தவர்கள் எல்லாருமே இறந்ததை இறப்பு சான்றிதழை ஒப்படைக்கிறாங்க, டெத் சர்டிபிகேட்டை கொடுக்குறாங்க. அப்ப அதை பார்த்து அந்த பேரை நீக்கி விடணும். இதையெல்லாம் இவ்வளவு காலமா செய்யாம திடீர்னு போலி வாக்காளர்கள் நிறைய இருக்கிறாங்கிறத எப்ப நீங்க கண்டுபிடிச்சிங்க? இப்ப 2 மாசத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சிங்களா, இல்லை எப்படி? இப்பதான் இந்த போலி வாக்காளர்கள்லாம் வந்திருக்காங்களா? இப்போ இவ்வளவு நாள் என்ன கோமால நினைவிழந்து படுத்துருந்தீங்களா, இல்லை எப்படி, இல்லை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அது குறிப்பா மாண்புமிக்க நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த கொளத்தூர்ல 8000 வாக்கு கிட்ட போலி வாக்கு செலுத்தப்பட்டிருக்குன்னா அந்த வெற்றி செல்லாதுன்னு அறிவிச்சீங்களா? ஆட்சியை முடிய போது அடுத்த தேர்தல் வரப்போது அவர் 4 ஆண்டுகள் 5 ஆண்டு அமைச்சராகவே இருந்துட்டாரு, அது நாட்டின் முதலமைச்சராக இருந்துட்டார். அந்த ஒரு தொகுதியில தான் போலி வாக்காளர்களால், நாடங்களும் வேற தொகுதியில எங்கேயும் இல்லை. இப்போ என்னது இது? ஈரோடு கிழக்குல இப்ப நடந்த இடைத்தேர்தலை நாங்க போட்டிட்டோம், திமுகவும் நாங்களும். கள்ள ஓட்டு போட்டது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுமா தெரியாது? வாக்குக்கு காசு கொடுக்கப்படுகிறது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுமா தெரியாதா? கள்ள ஓட்டு போடுறதை தடுக்காது, வாக்குக்கு காசு கொடுக்கறத தடுக்காது, ஆனா வாக்கை மட்டும் சரியா எண்ணி சொல்லிடும். அதை நம்ம நம்பணும். எப்படி இருக்கு பாருங்க. இப்போ அவசர அவசரமா சரி இந்த போலி வாக்காளர்களை கண்டு தானே நீக்கணும், இறந்தவர்கள் பேர் இன்னும் இந்த பட்டியல் இருக்கு, அந்த வாக்கு வேற ஒரு நபரால் செலுத்தப்படுது, தவறா செலுத்தப்படுது அப்படின்னா அதை தானே கண்டு உணர்ந்து நீக்கணும். மொத்த பேருக்கும் மறுபடியும் ஒரு வாக்குப்பதிவு, வாக்கு இருக்கிற வாக்கை சோதிக்கிறது, வாக்கை புதுப்பிக்கிறது என்பது அது எவ்வளவு பெரிய வேலை? 6 கோடி வாக்காளர்கள், 5-5.5 கோடி வாக்காளர் இருக்கிற ஒரு மாநிலத்துல ஒரே மாசத்துல நீங்க வந்து அந்த விண்ணப்பத்தை கொடுத்து சரி செஞ்சு நீங்க அந்த வாக்கை சரிபார்த்து எல்லாருக்கும் கொடுத்துருவீங்க அப்படிங்கிறது எப்படி? 10 நாள்ல 500 5 கோடி பேருக்கு மேல அந்த படிவத்தை கொடுத்துட்டேங்கிறீங்க.
அதை யாரு உடனே உடனே நீங்க கேட்கிற கேள்வியெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அதுல உங்க பிறப்பு சான்றிதழ் தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் தரப்பட்ட பிறப்பு சான்றிதழா இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப தகுதி இல்லாத அதிகாரிகளை எல்லாம் அந்த அரசு நியமிக்குதா? எப்படி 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 இந்த கேள்வியை பாருங்க. தகுதி வாய்ந்த, தகுதி வாய்ந்தன்னு சொல்லு. இப்ப இந்த அதிகாரி தகுதி வாய்ந்தவரா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்? நீ தகுதி இல்லாத அதிகாரியை நீ நியமிச்சிருக்கீங்களா? அப்போ ஒரு நாடு என்ன வேலை பண்ணிட்டு இருக்கு பாரு. ஏற்கனவே இருக்கிற வாக்காளர்கள் அதை விட்டுட்டு இந்த ரெண்டு வாக்குரிமை பெற்றிருக்கிறவர் இதுகளை பார்த்து நீங்க நீக்கணும். மொத்த பேருக்கு மறுபடியும் வாக்குப்பதிவுனா அது எவ்வளவு இந்த குறுகிய காலத்துல இப்ப நவம்பர்ல ஆரம்பிச்சு பிப்ரவரி 7ஆம் தேதிக்குள்ள முடிச்சு வெளியிடுவோங்கிறீங்க. இது யாரு கொண்டு வந்த இந்த பிஎல்ஓ அந்த அதிகாரிகள், அந்த பூத் லெவல் ஆபீசர் அவங்கெல்லாம் யாரு? ஹெல்த் லேபருங்கிறீங்க, அவங்க யாரு? கொசு மருந்து அடிக்கிறவங்க, இந்த தூய்மை இந்த மாதிரி பணியாளர்கள், அங்கன்வாடி எல்லாம் பணி செய்கிறவங்க, சத்துணவு போடுற ஆயாக்கள், அந்த அம்மாக்கள், அவங்கெல்லாம் இந்த இதை படிவங்களை பூர்த்தி செய்து பொறுப்பா ஜனநாயக நாட்டில் குடியாட்சியை ஏற்றுக்கொண்ட நாட்டில் வாக்குரிமை தான் மதிப்புமிக்க மக்களுக்கு இருக்கிற உரிமை. அதை இவ்வளவு தாந்தோன்றித்தனமா நீ பதிவு செஞ்சு கொடுத்துரு போ அப்படின்னா இது எப்படி இருக்குது? எந்த மாதிரியான ஒரு நாடு இது? மக்களுக்கு இருக்கிற கடைசி உரிமையை இந்த நாட்டு குடிமக்களை எந்த அளவுக்கு மதிக்குதுங்கிறத பாரு.